அடிபொலி ஈ.வே.ரா வாரிசுகளுக்கு முகத்தில் கரியை பூசிய sudhakongara செம தில்லு லேடிமா. இந்திய சுதந்திர போராட்டத்தில் பல வீரர்கள், தமிழர்கள், பெண் வீராங்கனைகள், இளைஞர்கள் தங்கள் உயிரை நாட்டுக்காக அர்ப்பணித்தார்கள். அவர்களில் ஒரு குறிப்பிடத்தக்க சுதந்திர போராட்ட வீரராக அறியப்படுபவர் விநாயக் தாமோதர் சாவர்கர். மகாராஷ்டிர மாநிலத்தில் நாசிக் பகுதியில் பிறந்தவர். அங்கே தனது பள்ளி கல்வியையும் முடித்தார். மேலும் தனது பள்ளி பருவத்திலேயே சிவாஜி உற்சவம், கணபதி உற்சவம் போன்றவற்றை முன்னின்று நடத்தி சிறுவயதிலேயே தனது தாய் தந்தையை இழந்தவர். பிறகு ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று எட்டில் மகாராஷ்டிராவில் ராண்ட மற்றும் ஐரசட்டு ஆகியோரை கொன்றதற்காக சபேகர் சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்டனர். இது சாவர்கரை கடுமையாக பாதித்ததால் தனது பதினைந்தாவது வயதில் இந்திய விடுதலைக்காக போராட வேண்டும் என்ற சபதத்தை ஏற்று பல தில்லுமுல்லு வேலைகளை செய்துள்ளார். இந்திய சுதந்திரத்திற்காக இந்தியாவில் அபிநவ பாரத சங்கத்தையும் லண்டனில் சுதந்திர இந்திய சங்கத்தையும் உருவாக்கினார். மேலும் இந்திய விடுதலை இயக்கம் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஏழு என்ற நூலை எழுதி இந்து மகாசபையை உருவாக்கினார். பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தில் நாசிக் மாவட்ட ஆட்சியர் ஜாக்சன் கொலைக்காக சாவர்கரின் சகோதரர் கைது செய்யப்பட்டார். பிறகு சாவர்கரும் கைது செய்யப்பட்டார். இதற்கு காரணமாக கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கைது துப்பாக்கியை லண்டனில் இருந்து சாவர்கர் தான் தன் சகோதரருக்கு வாங்கி கொடுத்துள்ளார் என்று கூறப்பட்டது. இதன் காரணமாக கைது செய்யப்பட்ட சாவர்கர் எஸ் எஸ் மௌரிய என்ற கப்பல் மூலம் இந்தியாவிற்கு அழைத்து வரப்பட்டார். கப்பலில் வந்து கொண்டிருக்கும் பொழுது பிரான்சில் உள்ள மாஸ் துறைமுகத்தில் கப்பல் நின்று கொண்டிருந்த சமயத்தில் சாவர்கர் கப்பலின் கழிப்பறையில் உள்ள பேட் ஹோல் வழியாக கடலில் குதித்து பதினைந்து நிமிடங்கள் நீந்த கரையை அடைந்தார். இருப்பினும் பணியாளர்களால் பிடிபட்டார். அதற்கு பிறகு அடுத்த ஐம்பது ஆண்டுகளுக்கு சிறை தண்டனையை ஆங்கிலேய அரசு சாவர்கருக்கு விதித்தது. இந்த ஐம்பது ஆண்டுகளின் சிறையை குறைத்து கொள்ளுமாறு கிட்டத்தட்ட ஆறு முறை மன்னிப்பு கடிதத்தை எழுதியிருக்கிறார் சாவர்கர். மேலும் ஆங்கிலேயருக்கு மன்னிப்பு கடிதம் எழுதியது அனைத்துமே சாவர்கரின் திட்டத்தின் ஒரு பகுதிதான் என்றும் கூறப்பட்டது. மேலும் அவர் தனது சுயசரிதையில், நான் சிறையில் இருக்கும் பொழுது போராட்டம் நடத்தியிருந்தால் இந்தியாவிற்கு கடிதம் அனுப்புவதற்கான எனது உரிமையும் பறிக்கப்பட்டு இருக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். தலைமறைவாக இருந்து கொண்டு எத்தனை பணிகளை செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து வந்தார் வீர சாவர்கர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறு சாவர்கர் இயற்கை எய்தினார். இன்று அவர் சிலருக்கு ஹீரோவாகவும் சிலருக்கு வில்லனாகவும் பார்க்கப்படுகிறார். இரண்டாயிரமாம் ஆண்டு அன்றைய பிரதமராக இருந்த வாஜ்பாய் சாவர்கருக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னாவை வழங்கி குடியரசுத் தலைவர் கே ஆர் நாராயணனுக்கு முன்மொழிவு அனுப்பினார்.
ஆனால் அவர் அதை ஏற்கவில்லை. மேலும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்று இரண்டு வருடங்களுக்கு பிறகு சாவர்கரின் நூற்று முப்பத்து ஓராவது ஆண்டு பிறந்த தினத்தில் நாடாளுமன்ற வளாகத்தில் அவரது உருவப்படத்திற்கு தலைவணங்கி அஞ்சலி செலுத்தினார். அதோடு வருடா வருடம் அவரை நினைவு கூறுபவர்களும் இன்றளவும் இருந்து வருகின்றனர். ஆனால் திராவிட இயக்கத்தையும் திமுகவையும் சேர்ந்தவர்கள் இவரை ஒருபோதும் ஏறெடுத்து பார்த்ததில்லை. அதேபோன்று திமுக ஆதிக்கத்தை கொண்டுள்ள சினிமா வட்டாரங்களிலும் சாவர்கர் குறித்து யாருமே பேசியது கிடையாது. ஆனால் தற்பொழுது சூரரை போற்று திரைப்படத்தை இயக்கிய sudhakongara சமீபத்தில் கலந்து கொண்ட ஒரு பேட்டியில், நான் ஒரு வரலாற்று மாணவி, என்னிடம் ஒரு ஆசிரியர் ஒரு முறை கூறியிருக்கிறார், சாவர்கர் தன் மனைவியை படிக்க வேண்டும் என்று ஊக்குவித்துக் கொண்டே இருந்திருக்கிறார். அந்த காலத்தில் பெண்களுக்கு அது மிகவும் பிடித்ததாக கூட இருந்ததில்லை என்றும், தன் கணவரின் ஊக்குவிப்பால் படிக்க சென்ற பெண் சமூகத்தால் கேலி கிண்டல் செய்யப்பட்டதால் பள்ளிக்கு போக மாட்டேன் என்று கூறிய தனது மனைவியின் கையை பிடித்து கொண்டு பள்ளிக்கு அழைத்து சென்று இருக்கிறார் சாவர்கர். அங்கிருந்து நான் தொடங்கினேன் என்று சாவர்கர் குறித்து மிகவும் ஆச்சரியத்தோடு பேசியுள்ளார். இது சமூக வலைதளங்களில் அதிக கவனம் பெற்று வருகிறது.
I'm a student of history. So down the ages படிச்சது, I did women studies, அது படித்தேன். ஸோ எனக்கு வந்து எ- எங்- எங்களோட ஒரு விமன் ஸ்டடீஸ் டீச்சர் வந்து எனக்கு ஒன்று சொன்னாங்க. என்னன்னா வந்து சாவர்கர் வந்து அவ்வளோ பெரிய லீடர், அப்போ அவ்வளோ பெரிய அட்மயர்டு பர்சன். ஸோ அவர் வந்து அஹ், கல்யாணம் பண்ணிட்டு அந்த அவர் ஒய்ஃபை வந்து நீ படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணுவார். அந்த பொண்ணுக்கு வந்து I want to be at home, I want to be a house ஒய்ஃப்ன்றது தான். ஏன்னா அப்போ வந்து அந்த டைம்ல வந்து லேடிஸ் படிக்க மாட்டாங்க. ஸோ என்ன இவங்க வந்து ஸ்கூலுக்கு போகும்போதோ காலேஜ் போகும்போதோ what ever, அந்த தெருவில் ஃபுல்லாக வந்து அவங்கள வந்து அசிங்கப்படுத்துறது, அவ- அவங்கள வந்து பேசுறது, அந்த மாதிரி அழுவாங்க. வந்துட்டு நான் ஸ்கூல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இவர் என்ன சொல்லுவாருன்னா வந்து அந்த பொண்ணை கையை இழுத்துட்டு போயிட்டு இவா யார் என்ன சொல்றாங்க பாப்போம்னு சொல்லிட்டு அவங்கள வந்து திரும்ப ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவார். அது ரைட்டா ராங்கா? ஸோ அங்கிருந்து my questioning start.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.